திருப்பி அந்த அந்த மருந்து எடுக்கிறாங்க. வெளியே வச்சிருந்த மருந்தை எடுத்து இந்த இப்போ சிறையில வந்து கயிறு திரிக்கிறாங்களே, சிகரெட்டுக்கு கயிறு, பெட்ஷீட்டை கிழிச்சு, இதற்கும் யோசனை சொல்லி கொடுத்தது நம்மளுடைய தாத்தா கலியபெருமாள் தான். இன்னைக்கு சிகரெட்டு பிடிப்பதற்காக அந்த கயிறை திரிக்கிறான். அன்னைக்கு பெட்ஷீட்ல ஒவ்வொரு நூலா உருவி, பொதுவா குண்டாஸ் கைதிகளுக்கு, ஆயுள் தண்டனை சிறைவாசிகளுக்கு, மரண தண்டனை சிறைவாசிகளுக்கு பெட்ஷீட் கொடுப்பாங்க ஜெயில. எல்லாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு கொடுத்தாங்க, குண்டாஸ்னால எனக்கு கொடுத்தாங்க. அந்த பெட்ஷீட் நல்லா கனத்த பெட்ஷீட்டா இருக்கும், நல்ல முரட்டுத்தனமா இருக்கும், நல்ல குடு கம்பளி போத்துற மாதிரி இருக்கும். அந்த பெட்ஷீட்டை ஒவ்வொரு நூலா உருவி இருக்காங்க. அந்த நூலை உருவி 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 கிட்டத்தட்ட சிறையினுடைய சுவர் இருபது அடி, இருபது அடிக்கு கயிறு திரிச்சிருக்காங்க. சிறைக்குள்ள உட்கார்ந்து தாத்தாவும் நம்முடைய அண்ணன் தமிழரசனும் கயிறை திரிச்சு, அப்ப தமிழரசன் சொல்லிருக்காரு, நம்ம கனமான கயிறை திரிப்போம், அப்படிதான் எல்லாரும் ஏறி போக முடியும். வேண்டாம், கனமான கயிறு திரிக்க முடியாது, நூல் நம்மகிட்ட இல்ல, மெலிதான கயிறு திரிப்போம். ஏன் அப்படி சொல்றீங்க? அந்த மெலிதான கயிறு திரித்து இதே சிறையில நம்ம கூட இருந்த ஒருத்தர் தப்பிச்சு போயிருக்காரு. அவர் வேற யாரும் இல்ல, எங்கள் திருநெல்வேலி மண்ணை சார்ந்த சிவலப்பேரி பாண்டி, திருச்சி ஜெயில கடைசியா தப்பிச்சு போனவர் சிவலப்பேரி பாண்டி அப்படி தப்பிச்சு போயிருக்காரு. அதனால அவரை ஃபாலோ பண்ணி நாமளும் போவோம்னு சொல்லி கயிறை திரிக்கிறாங்க. கயிறை திரிச்சு உள்ளேயே வெடிகுண்டு தயாரிச்சு, இன்றைக்கு சிறை கம்பிகள் மாற்றம் செய்யப்பட்ட கம்பி. இன்னைக்கு கலைஞர், ஜெயலலிதா, கருணாநிதி வந்த பிறகு கட்டின ஜெயிலு. அன்னைக்கு திருச்சி ஜெயிலும் போது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறுல வெள்ளக்காரன் கட்டின ஜெயிலு அவ்வளவு உறுதியா இருக்கும். இவ்வளவு தண்டி கம்பி, இந்த கம்பி கிட்டத்தட்ட இவ்வளவு இந்த மைக் தண்டியில் இருக்கும். இந்த கம்பிய எதை வச்சு அறுத்தாங்கன்னே தெரியல, அறுத்திருக்காங்க, அறுத்திருக்காங்க. அறுத்து அதை திரிய வந்து வெளியே போட்டு பத்த வச்சு கம்பி கேட்ட உடைச்சு வெளியே போய் ஏழு பேர் தப்பிச்சு திருச்சி சிறையில இருந்து வெளியே வந்திருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய மன உறுதி கொண்டவர்கள், ஆற்றல் கொண்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி ஜெயில தீப்பெட்டி தடைக்கு காரணம் நம்முடைய தாத்தா கலியபெருமாள்.